என்னோடய டெய்லி ரொட்டீனை பெரிய வீடியோவாக போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அதுக்கான நேரம் இல்லை திருச்சியில். அதனால் திண்டுக்கல்லில் இன்றைக்கி அம்மா வீட்டில் வந்து என்னுடைய டிஐஎம்எல் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. மார்னிங் எழுந்தோடனே முதல் வேலை என்னோடய ரூமில் இருக்க விண்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறது தான். முன்னாடி இந்த பக்கம் செடியெல்லாம் இருக்கும், நல்லா பார்க்குறக்கே வந்து நேச்சுரல் வைப்ஸாக இருக்கும். இப்போ வந்து வீடு கட்டிட்டாங்க. முதல் வேலை நான் ஃப்ரெஷ்ஷப் ஆயிடுவேன். குட்டீஸ்கள்லாம் வச்சிட்ருக்கனால நம்ம வீடியோ எடுக்க முடில, அதான் இங்கே போடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெளியில் வந்து எப்பயுமே அம்மா என்ன கோலம் போட்டிருக்காங்க, ஏன்னா அம்மா எப்பயுமே ரொட்டீனாக வாசல் தெளித்து கோலம் போட்டுருவாங்க. அதை நான் பார்த்துட்டு அப்படின்னு எங்கள் வீட்டுக்கு எதுத்த அப்படியே சிவன் கோவில் இருக்குது, அவங்களையும் பார்த்து ஒரு சலாம் போட்டுட்டு ஏதாவது ஒரு அனிமல்ஸ் வந்து நிற்பாங்க. கோழி, சேவல், அதே மாதிரி பசுமாடு, காளை மாடு, அவங்களெல்லாம் பார்த்துட்டு தொட்டாச்சினுங்கிட்ட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு உள்ளே வருவேன். அம்மா வந்து தினமும் காலைல சீரக தண்ணி கொடுத்துருவாங்க அங்கே இருந்தால். அப்புறம் ஒரு பேரிச்சம்பழமோ கிறிஸ்மஸ் பழமோ ஏதோ ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ். இன்றைக்கி ப்ரூன்ஸ் வந்து ஒரு ரெண்டு சாப்பிட்டேன். அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முந்திலாம் டீ குடிக்கவே மாட்டேன். பாப்பா குட்டி பிறந்ததுக்கப்புறம் ரெண்டு நேரம் டீ குடித்தா தான் சுறுசுறுப்பாக இருக்குது. ஒரு நைன் ஓ கிளாக் போல் நேற்று வச்ச நான்வெஜ் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் வச்சு இட்லி ரெண்டு வச்சு கொஞ்சமாக சாப்பாடு வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கேக்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸ் டே அப்படிங்கிறனால கேக்லாம் வீட்டில் இருந்துச்சு. அம்மா வீட்டில் வந்து கொஞ்சமாக தோட்டம் இருக்குது. அதில் வந்து பப்பாளி காய்ச்சிருந்துச்சி, சின்ன பப்பாளியாக. ஒரு பப்பாளி ஒரு ஆள் சாப்பிட்லாம் அந்தளவுக்கு இருந்துச்சு. தோல் சீவி கட் பண்ணி வச்சு ஒரு லெவன் ஓ கிளாக் போல் சாப்பிட்டேன். மதியம் லஞ்சு ஒரு ஒன் தேர்ட்டிக்கு எடுத்துக்கிட்டேன். தக்காளி சாதமே எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் அதை வச்சு சாப்பிட்டாச்சு. அம்மா இங்கே கடலை உருண்டை வந்து குட்டீஸ்களுக்கு செய்யறக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மதியம் லஞ்சுக்கு வந்து சூடாக சாப்பாடு, தூதுவளை போட்டு ரசம், முட்டைக்கோஸு பாசிப்பருப்பு போட்டு பொரியல் செஞ்சு வச்சுருந்தாங்க அண்ணி. ஏன்னா நேற்று லெஃப்ட் ஓவரே இருக்கனால இன்றைக்கி வந்து சிம்பிளாக சாப்பிட்டுக்கலான்னு. ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் டீ குடிச்சிட்டு நைட்டு டின்னருக்கு என்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இட்லி. ஹஸ்பண்ட் மேக்ஸிமம் திண்டுக்கல் வந்தால் இட்லி தான் கேட்பாங்க. இட்லி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எனக்கு நைட்டு வேணாம் அப்படின்னு அவங்க சொன்னால அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இங்கே டிஃபன் சாம்பார் செஞ்சாங்க. நைன் ஓ கிளாக்லாம் எல்லாம் சாப்பிட்டு படுத்தாச்சு. பை.